போக்குவரத்து போக்குவரத்து ஊழியர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிடைக்கவில்லை என்று போராட்டத்தில் இறங்கி போராடி போராடி பணம் பெறுகின்ற சூழ்நிலை எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்லுகின்றார் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விட்டுருக்கும் என்று சொல்லி அந்த பேருந்தில் ஏறி இறங்கினா தான் உயிர் நிச்சயம் அப்படிப்பட்ட பேருந்து பேருந்து தான் என்றைக்கு தமிழகத்தில் இங்கே கூட்டுகின்றது தொழில்துறை எல்லாம் எதற்காக சொல்லிவிடுங்க சொன்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதை நான் தெரிவித்துக் கொடுக்கின்றேன் அண்ணா திமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன வேறுபாடு என்பதையும் நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெளிவுப்படுத்த வேண்டுவதற்காக இந்த ஓவரங்களை நான் குறிப்பிடுகிறேன் தொழில்துறை அண்ணா திமுக ஆட்சியிலே மிக சிறப்பா இருந்தது ரெண்டாயிரத்து பதினஞ்சில் மாண்முக அம்மாவர்கள் முதல்வர் தொழில் முதலீட்டார் மாநாட்டு சேனல் நடத்தினாங்க ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முகத்திட்டு ஈர்க்கப்பட்டது தொண்ணூத்தி எட்டு புனிதர்கள் ஒப்பந்தம் போடப்பட்டாங்க அந்த பணியெல்லாம் துவங்கி நிறைவேற்றப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு